Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு இது வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ப்ரெட்டு வச்சு பீஸா தான் பண்ண போகிறோம். ஸோ பீஸா யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ரெட்டு வச்சு சூப்பர் அண்ட் டேஸ்டியாக ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இப்போ இந்த பீட்சா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட்டில் நாலு வந்து ப்ரெட் துண்டுகளை வச்சுக்கோங்க. நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நம்ம வந்து ப்ரெட் வந்து எடுத்துக்கலாம். இது போல் நாலு ப்ரெட் வந்து இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். ஸோ ப்ரெட்டை வந்து இது போல் ஒரு பிளேட்டில் வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம குக் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பிளேட்டும் பார்த்திங்கன்னா இந்த ப்ரெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோ தான் நம்ம குக் பண்ண கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ப்ரெட் மேலே நம்ம வந்து பீஸா சாஸ் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு வேளை உங்கள்கிட்ட பீஸா சாஸ் இல்லை அப்படின்னு நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ் வந்து எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா டொமேட்டோ சாஸும் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ப்ரெட் மேலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுவும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து நல்லாவே இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பீஸா சாஸ் வந்து இந்த ப்ரெட் மேலே அப்ளை பண்ணிக்கலாம். ப்ரெட்டில் எல்லா பக்கமும் படுறது மாதிரி நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுடுங்க. பாருங்கள், இது போல் நாலு ப்ரெட்லேயும் நீங்கள் சாஸ் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இது மேலே நான் இன்றைக்கி இந்த ஸ்லைஸ் சீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எடுத்திருக்கேன். மொசரல்லா சீஸ் வந்து எனக்கு கிடைக்கல. ஸோ இந்த சீஸை நான் வந்து ஒரு சீஸை நாலு துண்டாக கட் பண்ணி இந்த ப்ரெட்டு மேலே வச்சுக்கிறேன். நீங்கள் அப்படியே ஒரு ஸ்லைஸ் வந்து அப்படியே நீங்கள் வந்து சீஸ் வச்சுக்கலாம் இந்த ப்ரெட்டு மேலே. ஸோ நான் வந்து ஒரு சீஸ் ஸ்லைஸ் எடுத்து அதை வந்து நாலு துண்டாக கட் பண்ணி இது போல் நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ சீஸ் வச்சுட்டு இது மேலே நான் பொடியாக கட் பண்ணினா குடமிளகா வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குடமிளகா வந்து மஞ்சள் கலர் அப்புறம் ரெட் கலர்லலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிடைச்சாலும் நீங்கள் வந்து கலர் கலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது பார்க்குறக்கு இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து பொடியாக நறுக்கின குடமிளகா சேர்த்துட்டேன். இது கூடவே ஒரு ஹாஃப் தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தக்காளி சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே நான் வந்து பொடியாக கட் பண்ணினேன் வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நாலு ப்ரெட்லேயும் நீங்கள் வந்து இது போல் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஆனியன்லாமே நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். ஸோ உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து வெங்காயம், குடமிளகாய், தக்காளி எல்லாமே சேர்த்தாச்சு. இதை நம்ம டைரெக்டாக வந்து ப்ரெட்டில் சாஸ் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து எல்லாம் சேர்த்துட்டோம். உங்களுக்கு ஒரு வேளை இப்படி சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆனியன், டொமேட்டோ அண்ட் குடமிளகாய் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதையெல்லாம் வந்து நீங்கள் ஒரு பவுலில் போட்டு கொஞ்சம் பெப்பர் அண்ட் சால்ட்டு போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது போல் ப்ரெட்டு மேலே சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு ரெடி ஆயிடுச்சு, ஓரமாக இருக்கட்டும். ஒரு கடாய் வச்சுக்கோங்க.
நல்லா அகலமாக இருக்க மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் உள்ள ஸ்டாண்ட் அப்படி இல்லைன்னா, ஸ்டாண்ட் இல்லாதவங்க இது போல் ஒரு பிளேட் வந்து கவுத்திக்கோங்க. இப்போ இந்த பிளேட்டு வச்சுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணணும் இந்த கடாயை. பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணின கடாயில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பீஸா பிளேட் எடுத்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க உள்ளே. ஸோ இப்போ இது மேலே நான் வந்து லைட்டாக பெப்பரும் அண்ட் சால்ட்டும் போட்டுக்கிறேன். லைட்டாக ஒரு பிஞ்ச் ஆஃப் பெப்பர் போட்டுக்கோங்க, ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு போட்டுக்கோங்க. சாஸ்லேயே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த உப்பு காரம் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் மேலே பெப்பர் அண்ட் சால்ட்டு போட்டால் பிடிக்கும், அதனால் நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ இது மேலே லைட்டாக நீங்கள் ஆரிகானோ போட்டுக்கோங்க. ஆரிகானோ இல்லைனாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்க்கலை, ஆரிகானோ மட்டும் சேர்த்துக்கிறேன். ஸோ ஆரிகானோ வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். ஸோ இப்போது ஆரிகானோ சேர்த்துட்டு இந்த ப்ரெட்டு வச்சுருக்க பிளேட்டை நீங்கள் வந்து கடாயில் வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் வந்து நல்லா ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ ப்ரீ ஹீட் ஆன கடாயில் இந்த ப்ரெட் ரெடி பண்ணி வச்சுருக்க பிளேட்டை வச்சுக்கோங்க. பிளேட் வந்து நல்லா சென்டரில் வச்சுக்கோங்க. கடாயில் வந்து பிளேட் படாத மாதிரி சென்டரை பார்த்து வச்சுட்டு இப்போ இது மேலே நான் வேக வச்ச கார்ன் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். விருப்பம் இருக்கவங்க சேர்த்துக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாம். சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகி வரும், அது வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ப்ரெட் பீஸா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா வந்து சீஸ்லாம் மெல்ட் ஆகிட்டு சூப்பராக வந்து குக் ஆகிருக்கு. ஸோ இதை அப்படியே நம்ம சாப்பிடலாம். ஸோ வேணும்னா இது மேலே நீங்கள் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுட்டு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ ஈஸியாக வீட்லேயே ப்ரெட் பீஸா வந்து ரெடி பண்ணியாச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.